பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திருந்தலைந்து பாடுவதே ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய்.
மகரந்தச் சேர்க்கையும் உணவுச் சங்கிலியும். நாம் சாப்பிடும் பல பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இவையெல்லாம் உருவாவதற்கு ஒரு நுண்ணிய செயல்முறை அவசியம். அதுதான் மகரந்தச் சேர்க்கை. இது இல்லை என்றால் மனிதர்களும் விலங்குகளும் பறவைகளும் இயங்குகின்ற உணவுச் சங்கிலி தகர்ந்து போய்விடும். மகரந்தச் சேர்க்கை என்றால் என்ன? மகரந்தச் சேர்க்கை என்பது ஒரு மலரின் ஆண்பாகத்தில் உள்ள மகரந்த துகள் மற்றொரு மலரின் பெண்பாகமான பெண் மலர் தளிரில் சேரும் செயல்முறை. இதன் மூலம் கருவாக்கம் நடைபெற்று புதிய விதைகள் மற்றும் பழங்கள் உருவாகின்றன. யார் இதில் பங்கு பெறுகின்றார்கள்? மகரந்தச் சேர்க்கையை இயற்கையில் ஊக்குவிப்பவர்கள் பலர். தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகள், பறவைகள், வௌவால்கள், காற்று, மழை, நீர், மனித கைவினை மகரந்த சேர்க்கை. அவை மலர்களின் மீது அமரும்போது மகரந்த தூசிகள் ஒட்டிக்கொண்டு மற்ற மலர்களில் சென்று அடைகின்றன. இது ஒரு இயற்கை பரிமாற்ற சுழற்சி. உணவுப் பொருட்கள் உருவாவதில் முக்கியத்துவம். உலகில் உள்ள உணவுப் பயிர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் மகரந்த சேர்க்கையையே நம்பி உள்ளன. ஆப்பிள், சோளம், வெண்டை, வெங்காயம், தக்காளி, பட்டாணி மற்றும் தானியங்கள் உள்ளிட்ட பயிர்கள் மகரந்த சேர்க்கையால் வளர்கின்றன. மகரந்த சேர்க்கை இல்லை என்றால் இந்த பயிர்கள் ஒட்டுமொத்தமாக அழிந்து போகலாம். உணவுச் சங்கிலியின் தொடர்பு. மகரந்த சேர்க்கை விதை உருவாகும் செயல்முறை, விதைகள் மூலம் புதிய தாவரங்கள், தாவரங்கள் பசுமை பிறவிகளின் அடிப்படை. பசுமை தாவரங்கள் இல்லை என்றால் மாடுகள், ஆடுகள், மற்ற விலங்குகளும் உணவின்றி பாதிக்கப்படும். இதன் மூலம் முழு உணவுச் சங்கிலியும் சீரழிந்து போகும். இன்று ஏற்பட்டுள்ள ஆபத்துக்கள். தேனீக்கள் எண்ணிக்கையில் கடுமையாக குறைந்து வருகின்றன. பூச்சிக்கொல்லிகள், காற்று மாசுபடுதல், பசுமை குறைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மகரந்த சேர்க்கை மந்தமடைந்தால் உணவு உற்பத்தி குறையும். இதனால் உணவு குறைபாடு, விலை உயர்வு போன்ற விளைவுகள் ஏற்படும்.
நம்மால் என்ன செய்ய முடியும்? பூச்சிக்கொல்லிகளை தவிர்க்கும் இயற்கை விவசாயம் தேவைப்படுகின்றது. மகரந்தத்தை ஊக்குவிக்கும் பூந்தோட்டங்களை வளர்க்கலாம். தேனீ வளர்ப்பு திட்டங்களை ஊக்குவிக்க வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். நிறைவாக, ஒரு சிறிய தேனீ தனது சிறிய சிறகுகளால் பறந்து செய்கின்ற செயல்முறை பூமியின் உணவு பாதுகாப்பை தருகின்றது. மகரந்த சேர்க்கை என்பது தனிப்பட்ட ஒரு பூச்சியின் விருப்பச் செயல் அல்ல, அது மனிதனின் வாழ்வுக்கும் அடிப்படையாக உள்ள வியக்கத்தக்க இயற்கையின் ஒத்துழைப்பு இயக்கம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.